ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 4ஆம் திருமொழி. இது 4வது பாசுரம். மத்சகூர்ம வராக அவதாரங்களை நம்ம பார்த்தோம் போன 3 பாசுரங்களில். 4வது பாசுரம் நரசிம்ம அவதாரம். என்ன எழுதியிருக்கார் பாருங்க. தளையவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தருகண் அளவழ வெம்மை மிக்க அரியாகியன்னு பரியோன் சினங்கள் அவிழ வளை உயிராளி மொயம்பின் மறவோனது ஆகம் மதியாது சென்று உருகிறால் பிளவழக் குட்டம் அது வையமூடு பெருநீரின் மும்மை பெரிதே. தளையவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தருகண் அளவழ வெம்மை மிக்க அரியாகி அன்னு பரியோன் சினங்கள் அவிழ வளை உயிராளி மொயம்பின் மறவோனது ஆகம் மதியாது சென்று ஒரு உயிரால் பிளவிழ பிளவிழ பிளவெழ விட்ட குட்டமது வையமூடு பெருநீரின் மும்மை பெரிதே. கடைசியில் உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பிளவெழ பிளவெழ விட்ட குட்டமது வையமூடு பெருநீரின் மும்மை பெரிதே அப்படின்னா நகத்தினால் அவனுடைய இரணியனது ஆகத்தை பிள அப்போது கெழவிழ குட்டம் அப்படின்னு அங்கிருந்து எழுந்து சேர்ந்த குட்டம்னா ரத்தம், ரத்தத்தினால் ஏற்பட்டிருக்கிற ஒரு குட்டை, ரத்தம் மடுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதனோட வால்யூம் இருக்கோ இல்லையோ. இது வையமூடு பெருநீரின் மும்மை பெரிதே. இந்த வையத்தெல்லாம் மூடின பிரளய காலத்தில் வந்த வெள்ளத்தை போல 3 மடங்கு பெருசான் அவ்வளவு ரத்தமாக. அப்படின்னா இந்த ரத்தம் வரத்துக்கு காரணமான இருந்த அந்த இரணியனோட பலத்தை நினச்சி பாருங்க. அந்த இரணியனை கொன்ற நரசிம்மாவதாரத்தோட பலத்தை பார்த்துக்கணும். இதான் கடைசியில் எழுதியிருக்கார். பாசுரம் எப்படி இருக்குது அர்த்தம் பண்ணிக்கலாம். எப்படி தலைய விழுக்கோதை மாலை இருபால் தயங்க. தலையவிழ்னா முட்டுகள் விரிந்த அந்த கோதைன்னா பூ மாலை, பூ மாலை இருபால் தயங்க. தோளில் மாலை போட்டுட்டா இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்று தொங்கும் தாரா, அது இருபால் தயங்க. எரிகான்று இரண்டு தருகண். எரின்னா நெருப்பை கக்குகின்ற, கான்றுனா கக்குகின்ற, இரண்டு கண்கள், கூர்மையான கண்கள் வச்சுக்கோங்க, அழகான கண்கள் எப்படி வச்சுக்கோங்க, அது உற்று நோக்குகின்ற கண்கள், அப்படிப்பட்ட கண்கள். தலையவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தருகண் அளவழ வெம்மை மிக்க, அளவழன அளவு கடந்து அந்த கண்கள் வெம்மை மிக்க பயங்கர கோபத்தோடு கூடிய நரசிம்மனாகி அன்று. இந்த அளவழ வெம்மை மிக்கங்கிறது இந்த வெம்மை கண்களுக்கு வச்சுக்கலாம், இல்லை அந்த அளவழ வெம்மை நரசிம்மனுக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப கோபத்தோடு நரசிம்மனாக அன்று, இரணியனை கொன்ற அன்று. கரெக்டா? இதுவரையிலும் புரியுது உங்களுக்கு? என்ன பண்ணோம்? தலையவள் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தருகண் அளவழ வெம்மை மிக்க அரியாகி அன்று பரியோன் சினங்கள் அவிழ. பரியோன்னா நல்ல கனமான ஸ்தூல சரீரம், இப்படிலாம் வச்சுக்கலாம். இது மாதிரி பாவம், பகவத் அபச்சாரம், அகங்காரம் முதலிய தீய குணங்களெல்லாம் நிறைந்து கிடைக்கிறோம். பறிக்கிறது ஃபுல்லாக இருக்கிறது, அதான் பரி. பரியோன் சினங்கள் அவிழ வளை உயிராளி, சினங்கள் அவிழ அந்த அப்படிப்பட்டவனுடைய பகவத் பாகவத விஷயங்களால் உண்டான என்ன சொல்கிறது மத மாச்சரியமெல்லாம் அழியும்படியாக, அவனோட அகங்காரம்தான் அது. சினங்கள், சினங்கள் அவிழ அதெல்லாம் அழியும்படியாக வளை உயிராளி வளைந்த திருநகங்களை உடையவனாகி, வளை உயிராகின்னு பெருமாளை சொல்கிறார். வளை உயிராளி வளைந்த உகிர்னா நகம், வளைந்த நகத்தை உடைய நரசிம்மனாகி மொயம்பின் மரவோனது ஆகம். இந்த மரம்னா என்ன? அறத்துக்கு ஆப்போசிட், தர்ம அதர்மமானம் தான் மரம். அந்த மொயம்பின் மரம் நிறைய பாவங்கள் செய்தது, நிறைய அதர்மம் நிறைந்தவன் அர்த்தம். அந்த மரமும் புரிஞ்சா? மொயம்பின்னா ஒரு மொய்க்கிறது, ரொம்ப கோஷ்டியாக இருக்கிறது, கோஷ்டியான அதர்மத்தை உடையவனுடைய ஆகம் மார்பை. புரியுதா? கிரணியது ஆகம், ஆகம்னு உடலை கூட வச்சுக்கலாம். ஆகம் மதியாது சென்று ஒரு உயிரால், அதை ஒரு பொருளாக நினைக்கல சுவாமி. மதியாது சென்று ஒரு உயிரால் பிளவழ இட்ட இரண்டு பிளவாகச் செய்ததனால் ஏற்பட்ட கொஞ்சம் விட்ட குட்டம் அது, அந்த ரத்த மடுவானது. அதை பற்றி தான் பேசுகிறேன். ரத்த மடுவானது வையமூடு, இந்த வையகத்தை மூடிய பெருநீரின் பிரளய காலத்தில் வந்த வெள்ளத்தின் மும்மை பெரிதே, 3 மடங்கு பெரிசான். அர்த்தம் தான் உங்களுக்கு. அதாவது இரணியனை சுவாமி வதம் செய்த போது அவனுடைய உடம்பிலிருந்து வந்த அந்த குருதி புனல் வெள்ளம், அந்த குட்டை இருக்கேன், அது பிரளய காலத்தில் இந்த வையத்தையே மூடுகின்ற அந்த அளவுக்கா நிலம் அந்த தண்ணி இருக்கா, அதை விட 3 மடங்கு பெரிது அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். உங்களால் அப்ரிஷியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? தளையவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தருகண் அளவழ வெம்மை மிக்க அரியாகி அன்று வரியோன் சினங்கள் அவிழ வளைவு உயிராளி மொயம்பின் மரபோனது ஆகம் மதியாது சென்று ஒரு உகிரால் பிளவழ விட்ட குட்டமது வையமூடு பெருநீரின் மும்மை பெரிதே. பெருநீரின் மும்மை பெரிது, பெருநீரை விட 3 மடங்கு பெரியதான அளவுக்கு ஒரு பெரிய ரத்த வெள்ளை ரத்த கூட்டை உருவானது அப்படின்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.